கங்கைகொண்ட சோழபுரத்தில் நடைபெற்ற ஆடி திருவாதிரை விழாவில் பிரதமர் நரேந்திர மோடி கலந்து கொண்டார். இந்நிகழ்ச்சியில் பிரதமர் மோடி ராஜேந்திர சோழனின் உருவம் பொறித்த நினைவு நாணயத்தை வெளியிட்டார். மேலும் தேசிய சாகித்ய அகாடமியால் தொகுக்கப்பட்ட திருவாசகத்தின் பதிப்பையும் வெளியிட்டார். பின்னர் மேடையில் பேசிய பிரதமர் நரேந்திர மோடி, தமிழ்நாட்டில் ராஜராஜ சோழன் மற்றும் அவரது மகன் ராஜேந்திர சோழனுக்கு பிரம்மாண்ட சிலைகள் அமைக்கப்படும் என அறிவித்திருக்கிறார். தொடர்ந்து சோழர்கள் பெருமை குறித்து மோடி பேசுகையில், புதிய இந்தியாவிற்கான பழமையான வழிகாட்டி சோழ சாம்ராஜ்யம், தமிழ் கலாச்சாரத்தோடு இணைந்த புனிதமான செங்கோல் நாடாளுமன்றத்தில் நிறுவப்பட்டது எனக்கு பெருமை. புதிய இந்தியாவிற்கான பழமையான வழிகாட்டியாக சோழ ராம்ராஜ்யம் உள்ளது. சோழர்கள் ஆட்சியில் நாடு வேகமாக முன்னேறியது. உள்ளூர் நிர்வாக அமைப்பை உருவாக்கியவர்கள் சோழர்கள். ராஜராஜ சோழன் சக்தி வாய்ந்த கடற்படையை உருவாக்கினார். ராஜேந்திர சோழன் அதனை விரிவுபடுத்தினார். நடராஜரின் ஸ்வரூபம் நமது தத்துவம், அறிவியல் வேர்களின் அடையாளமாகும். சோழ சாம்ராஜ்யத்தின் காலகட்டம் வரலாற்றின் பொற்காலமாக இருந்தது என்று வரலாற்று ஆய்வாளர்களே சொல்கிறார்கள் என்றார். ஜனநாயகத்தில் பிரிட்டனுக்கு முன்னோடியாக விளங்கியது சோழர்கள். பாரதத்தின் பொற்காலங்களில் ஒன்று சோழ சாம்ராஜ்யம். ஜனநாயகத்தின் தாய் சோழராட்சி. பிரிட்டிஷார் அல்ல, ஜனநாயகத்தின் முன்னோடிகள் சோழர்களே. உலகம் முழுவதும் பேசும் நீர் மேலாண்மைக்கு சோழர்களே முன்னோடிகள். சோழ பேரரசர்கள் ராஜராஜன், ராஜேந்திரன் ஆகிய இரு பெயர்களும் பாரதத்தின் இரு பிரகடனங்கள். இலங்கை, மாலத்தீவு, தென்கிழக்கு ஆசியா வரை நீடித்தது சோழ பேரரசு. சோழர் கால கலை பெருமிதத்தில் ஆழ்த்துகிறது. சோழர்களின் கண்காட்சியை பார்த்து பிரமித்தேன். சோழ சாம்ராஜ்யம் பாரதத்தின் பொற்காலங்களில் ஒன்று என தமிழனின் பெருமையை உலகறியச் செய்திருக்கிறார் பிரதமர் மோடி. இந்த நிகழ்ச்சியில் ஆளுநர் rnravi, மத்திய இணையமைச்சர் முருகன், பாராளுமன்ற உறுப்பினர் திருமாவளவன், நயினார் நாகேந்திரன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். ஆனால் முதல்வர் ஸ்டாலின் பங்கேற்கவில்லை. ஏனென்றால் அவருக்கு உடல்நிலை சரியில்லாத காரணத்தால் அப்பல்லோவில் சிகிச்சை பெற்று வந்தார். சோழ பேரரசுகளின் நிகழ்ச்சி முடிந்ததும் அப்பல்லோவிலிருந்து டிஸ்சார்ஜ் ஆனார் முதல்வர் ஸ்டாலின். சரி, இதெல்லாம் தெரிந்த விஷயம்தானே என அனைவரும் சொல்வார்கள். ஆம், அனைவருக்கும் தெரிந்த விஷயம்தான். தமிழ் தமிழ் என மார்தட்டிக் கொள்ளும் திமுக முதல்வர் வரவில்லை என்றால் என்ன? துணை முதல்வர் உதயநிதியை அனுப்பி வைத்து தமிழனின் பெருமையை பேச வைத்திருக்கலாமே என்ற கேள்வி எழுந்துள்ளது. ஏன் கங்கை கொண்ட சோழபுரத்திற்கு உதயநிதி வரவில்லை? சோழர்களை முதல்வர் குடும்பம் மதிக்கவில்லையா என நெட்டிசன்கள் கேள்விகளை எழுப்பி வருகிறார்கள். இந்து கோவிலில் நிகழ்ச்சி என்பதால் புறக்கணித்து விட்டாரா என்ற கேள்விகளும் எழுந்திருக்கிறது. தமிழை வளர்த்தது இந்துக்கள் தான், தமிழனின் பெருமையை பேசியது இந்துக்கள் தான். அவர்கள் போற்றி வந்த சனாதனம் தமிழையும் தமிழகத்தையும் வளர்த்துள்ளதை GangaikondaCholapuram உணர்த்தி விட்டது.
மேலும் சங்கம் வைத்து தமிழை வளர்த்தவர்கள்தான் இந்து மன்னர்கள். இந்த உண்மையெல்லாம் தெரிந்துவிடும் என தெரிந்துதான் உதயநிதி வரவில்லையோ என கூற ஆரம்பித்திருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் இனி ஓட்டு கேட்டு உதயநிதியோ முதல்வரோ வரட்டும் என கூற ஆரம்பித்து விட்டார்கள் சோழபுரத்து மக்கள்.